எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ கோவக்காய் வறுவல் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுமாரி நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இது மாதிரி ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் போட்டுங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கோவக்காவை நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாத மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மசாலாலாம் கோவக்காயில் ஒட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா காயிலும் படுற மாதிரி இருக்கணுங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுக்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச கோவக்காவை இதில் போட்டுக்கலாம். போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வறுக்கணுங்க. கேஸ் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும், கோவக்காய் வேகாது. இப்போ இது நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வறுத்தாச்சுங்க. காய் காயும் நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான கோவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.